அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் பொருத்தமான இடமாவே இருக்கும். டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பிளாட்டு. இதுதான் ரோடு. ரோட்லேருந்து வடக்கு தெற்குன்னு பார்த்து ரெண்டு திசையில் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. மொத்தம் 14 பிளாட் இருக்குது. அதில் ஒரு 8 பிளாட்டுக்கிட்ட சேல்ஸ் ஆகிட்டு பாக்கி 6 பிளாட்டு அவைலபிளாக இருக்குது. சதுரடி ரேட்டு 350 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அகலம் 30, நீளம் 72ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2160 சதுரடி இருக்குது. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் நத்தம்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் இருக்குது. வீடு கட்டுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல plot. DTCP RERA approved plot. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அகலம் 30, நீளம் 72ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2160 சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு 350 ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். அப்ரூவ்டு பிளாட்டு தான். வடக்கு தெற்குன்னு சொல்லிட்டு ரெண்டு திசையில் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட் அமைந்துள்ளது. மொத்தம் 14 பிளாட்டில் ஒரு 6 பிளாட்டு அவைலபிளாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. மயிலாடுதுறையிலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவுலையும், வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் இருக்குது. குட் சமரிட்டன் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இப்போ புதுசாக அமையுள்ள நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட்டு அமைந்துள்ளது. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸ் கூட தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.